We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
வணக்கம், இது Rajjijam. சர்வதேச அரங்கில் யார் பெரியவர்களாக என்ற போட்டிக்கு பஞ்சமில்லை. தற்போது சுண்டெலிகளும் போட்டியில் களமிறங்கிவிட்டனர் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். உக்ரைன் ரஷ்யா போர், இஸ்ரேலுக்கு காசா போர், இஸ்ரேலுடன் போர் தொடுக்கும் ஏனைய அமைப்புகள், ஈரானுடன் மோதிக்கொள்ள முனையும் இஸ்ரேல், பல நாடுகளில் அரங்கேறும் தீவிரவாத தாக்குதல்கள். இந்த வகையில் நைஜீரியாவில் பாதுகாப்பு படையினர் நடாத்திய தாக்குதலில் ஐம்பது பயங்கரவாதிகள் உயிரிழந்துள்ளனர். மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடு நைஜீரியா. அந்த நாட்டில் I S, al Qaeda, Boko Haram போன்ற பயங்கரவாத அமைப்புகளும் பல்வேறு கிளர்ச்சியாளர்களும் குழுக்களும் செயல்பட்டு வருகின்றன. இந்த பயங்கரவாத அமைப்புகள் நைஜீரியாவின் பொதுமக்கள் பாதுகாப்பு படையினரை குறிவைத்து அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றன. நாட்டின் பொர்னோ மாகாணத்தின் நேற்று, அதாவது பாதுகாப்பு படையினர் ரோந்து பணிக்கு சென்ற வாகனங்களை குறிவைத்து போகோ கெராம் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலுக்கு பாதுகாப்பு படையினர் பதிலடி தாக்குதல் நடாத்தினர். இரு தரப்புக்கும் இடையே நடந்த மோதலில் ஐம்பது பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இந்த மோதலின் போது பாதுகாப்பு படையைச் சேர்ந்த ஏழு வீரர்களை பயங்கரவாதிகள் கடத்திச் சென்றனர். இதனையடுத்து கடத்தப்பட்ட பாதுகாப்பு படையினரை தேடும் பணியானது துரிதமாக நடைபெற்று வருகிறது. இதேவேளை ஹைதி நாட்டில் காவல்துறையினர் நடாத்திய அதிரடி தாக்குதலில் ஆயுத கும்பலைச் சேர்ந்த இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். ஹபீரியன் தீவு நாடான ஹைதியில் கடந்த இருபத்தி ஓராம் ஆண்டு அதிபர், அதாவது ஜோவெனவல் படுகொலை செய்யப்பட்டார். இதையடுத்து அந்த நாட்டில் அரசியல் நிலைத்தன்மையின்றி ஆயுத கும்பல்களின் ஆதிக்கம் அதிகரித்தது. ஆயுத கும்பலின் வன்முறை பல மடங்கு அதிகரித்துள்ளது. மேலும் தலைநகர் போர்ட்டோ பிரின்ஸ் உள்ளிட்ட பல இடங்களை ஆயுத கும்பல் தங்களது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது. இந்த நிலையில் அந்த நாட்டின் தலைநகர் ஃபோர்ட் ஓ பிரின்ஸ் அருகே பெயின்வேலை பகுதியில் நேற்று காவல்துறையினருக்கும் ஆயுத கும்பலுக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. இந்த மோதலில் ஆயுத குழுவைச் சேர்ந்த இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். மறுபக்கத்தில் வடக்கு மேற்கு பாகிஸ்தானில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது பேர் பலியாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. பாகிஸ்தானில் கைபர் பக்துமங்வா மாகாணத்தில் மாலிகேல் பகுதியில் ராணுவ வீரர்களின் சோதனை சாவடி மீது அந்த வழியாக சென்ற ஒரு வாகனம் மோதியது. இதனையடுத்து அந்த காரில் பொருத்தப்பட்டிருந்த வெடிகுண்டை தற்கொலை படையினர் வெடிக்கச் செய்தனர். இந்த தாக்குதலில் பனிரெண்டு ராணுவ வீரர்கள் சம்பவத்திலேயே பலியாகியிருந்தனர். பலருக்கு படுகாயம் ஏற்பட்டது. ஆப்கானிஸ்தானின் எல்லையை ஒட்டிய அதே பகுதியில் மேலும் எட்டு பேர் கொல்லப்பட்டு ஒரு தனி மோதலை தொடர்ந்து உயிரிழப்பு எண்ணிக்கை இருபதாக உயர்ந்தது. இதனிடையே மலைப்பகுதியான கைபர் பத்துவங்கா மாகாணத்தில் உள்ள பன்னுவில் தற்கொலைப்படை தாக்குதலுக்கு முன்னதாக இராணுவ வீரர்களுக்கு பயங்கரவாதிகளுக்கும் இடையே நடந்த துப்பாக்கிச் சண்டையில ஆறு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக இராணுவத்தினர் தெரிவித்திருந்தார்கள். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தலிபான் ஹபீஸ் குல் பகூர் என்ற ஆயுத குழு வந்து பொறுப்பேற்றிருந்தது. இந்த தற்கொலைப்படை தாக்குதலுக்கு பிரதமர் சபாஸ் ஜெரீப் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். மேலும் எல்லைப் பகுதிகளில் கண்காணிப்பை தீவிரப்படுத்த வேண்டும் என்று இராணுவத்தினருக்கு அவர் உத்தரவிட்டிருந்தார். இவை ஒரு பக்கம் இருக்கையில் சிரியாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் முப்பத்தி ஆறு பேர் உயிரிழந்தார்கள். காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் நுழைந்து பயங்கரவாத தாக்குதல் நடாத்தினர். இந்த தாக்குதலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலில் இருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்தி சென்றது. இதனையடுத்து காசா அதாவது ஹமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் நூற்றி பதினேழு பணைய கைதிகளை உயிருடன் மீட்டது. அதேபோல ஹமாஸ் ஆயுத குழுவினர்களால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்ட பணைய கைதிகளின் உடல்களும் மீட்கப்பட்டன. ஆனால் நூற்றி ஒரு இஸ்ரேலியர்கள் ஹமாஸ் வசம் பணைய கைதிகளாக உள்ளனர் என இஸ்ரேல் தெரிவித்தது. இதில் பலர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதேவேளை இந்த போரில் காசாவில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட நாற்பத்தி மூவாயிரத்துக்கு மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அதே போல மேற்கு கரையில் ஏற்பட்ட மோதலில் எழுநூறுக்கு மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதனிடையே ஹமாஸ் இஸ்ரேலிடையான போர் ஓராண்டை கடந்து நீடித்து வருகிறது. இந்த போரில் ஹமாஸுக்கு ஆதரவான லெபனானில் செயல்பட்டு வரும் கிஸ்புல்லா அமைப்பினர், ஏமானில் செயல்பட்டு வரும் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள், சிரியாவில் செயல்பட்டு வரும் பயங்கரவாத குழுக்கள் இஸ்ரேல் மீது அடிக்கடி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த தாக்குதல்களுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் சிரியா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. சிரியாவின் பல்ட்ரியம்மா பகுதியில் நடத்தப்பட்ட இந்த வான்வழி தாக்குதலில் முப்பத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். மேலும் ஐம்பது பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல் சிரியாவில் செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து நடத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மறுமுனையில் ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கி ஆயிரம் நாட்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் இந்த போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவது தொடர்பான புதிய கொள்கையில் புடின் கையெழுத்திட்டிருக்கிறார். ரஷ்யா உக்ரைன் இடையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் போர் தொடங்கியது. இந்த போர் தொடங்கி நேற்றோடு ஆயிரம் நாட்கள் நிறைவடைந்துள்ளது. ரஷ்யாவின் தாக்குதல்களால் உக்ரைனில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். நாட்டின் அடிப்படை உள்கட்டமைப்பு நகர்ந்துள்ளது. அதாவது ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகள் இராணுவ உதவி வழங்கி வந்தன. நீண்ட தூரம் சென்று இலக்குகளை துல்லியமாக தாக்கும் ஏவுகணைகளை உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கியிருந்தது. எனினும் இந்த ஏவுகணையை பயன்படுத்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தன. தற்போது அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் பதவிக்காலம் முடிவடைய உள்ளது. இந்த நிலையில் தாங்கள் வழங்கிய நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணையை பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்தும் பட்சத்தில் ரஷ்யாவுக்கு தீவிர பாதுகா பாதிப்பு ஏற்படும். இந்த சூழலில் உக்ரைனுக்கு எதிராக போரில் அணு ஆயுதங்களை பயன்படுத்த ரஷ்யா முடிவு செய்தது. ரஷ்யாவின் இந்த தீர்மானம் காரணமாக ரஷ்யா உக்ரைன் போர் தீவிரமடைந்து சூழல் அதாவது அந்த சூழல் வந்து உருவாகி இருக்குது. அதேவேளை அணு ஆயுத பண்பாட்டுக்கு ஆஸ்திரேலியா கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது.
உக்ரைன் மீது ரஷ்யா தொடுத்துள்ள சட்டவிரோத போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் எனவும் ஐநா சாசனத்தை மீறி செயற்படும் ரஷ்யாவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் ஆஸ்திரேலியா தொடர்ச்சியாக வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் கடந்த பன்னிரண்டு நாட்களாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் எந்தவொரு பொதுவெளியிலும் தென்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நவம்பர் மாதம் ஏழாம் தேதியன்று ஊடகத்துக்கு அளித்த நேர்காணலில் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்டு ட்ரம்பை புடின் வாழ்த்தினார். அதன் பின்னர் புடின் எந்த ஒரு பொதுவெளியிலும் தென்படவில்லை. இந்த நிலையில் அவரின் உடல் நிலை வந்து மோசமடைந்துள்ளதா அல்லது ஹைடெக் பதுங்கு குழிக்குள்ள மறைந்திருக்கிறாரா அல்லது மீண்டும் ஒரு அழகியல் சிகிச்சைக்காக சென்றுள்ளாரா என பலரும் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதேவேளை விளாடிமிர் புடின் அணு ஆயுதத்தை பயன்படுத்த அந்த நாட்டு ராணுவத்துக்கு ஒப்புதல் அளித்திருந்தார். இதனால் அமைதியாக யார் கண்ணிலும் படாமல் இருக்க முடிவு செய்துள்ளார் எனவும் சிலர் தெரிவித்து வருகிறார்கள். என்னதான் நடக்கப் போகின்றது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு ராச்சிய நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.